அண்மைச் செய்தி. பெங்களூருவில் இன்று காலை முதல் மீண்டும் மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு மஞ்சள் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. பெங்களூருவில் பெய்த மழையால் சாலைகள், வீடுகள், குடியிருப்பு பகுதிகள் நீரில் மூழ்கி கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். தற்போது பெங்களூருவில் பெய்திருக்கும் மழையால் மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அவர்களது உடனடி
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தேவை என்னவாக இருக்கிறது, மேலும் விவரங்கள் என்னென்ன?
கண்டிப்பாக பெங்களூர்ல இன்னைக்கு காலை 6 மணி முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பா நேற்று சற்று ஓய்ந்திருந்த மழை இன்று காலை முதல் வேகம் எடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே நேற்று முன்தினம் இரவு பெய்த மழைக்கு நேற்று பெங்களூரு நகரம் முழுவதும் வெள்ளக்காடாக இருந்ததுதான் பெரிய செய்தியாக இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சாய் லேஅவுட் பகுதியில மக்கள் குடியிருப்புகளிலிருந்து வெளியேறி படகுகள் மூலமா வெளியேற வேண்டிய சூழலா இருந்தது. இந்த நிலையில இன்னைக்கு காலையில இருந்தும் கனமழை தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு பெங்களூர்னாலே ஐடி நிறுவனம் தான் பிரபலம். ஐடி நிறுவன ஊழியர்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை பார்க்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் உத்தரவும் வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று வெள்ள பாதிப்பு பகுதிகளை ஆன்லைன் மூலமாக ஆய்வு செய்த ஒவ்வொரு வார்டில் உள்ள அதிகாரிகள் மூலமாக ஆய்வு செய்தார் முதல்வரும் துணை முதல்வரும். இதன் பிறகு 210 பகுதிகள் வெள்ள பாதிப்பு ஏற்படலாம் என்று அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அதில் 166 இடங்களில் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் முதல்வர் தெரிவித்திருந்தார். மீதமுள்ள பகுதிகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளுக்கு முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில பெங்களூருக்கு அடுத்த 48 மணி நேரத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இது பெங்களூர் நகரோட நிலைமை அப்படின்னா, தற்போது இந்த கனமழை அப்படின்றது பெங்களூரை தாண்டி பிற மாவட்டங்களையும் தாக்க இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உடுப்பி மற்றும் உத்தர கன்னடா இந்த இரண்டும் கடலோர மாவட்டங்கள். இந்த கடலோர மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அந்த உடுப்பியை பொறுத்த மட்டும் எப்பவுமே மழை பெய்யும் போது அங்க வெள்ள பாதிப்புகள் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அங்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார். இது தவிர 8 மாவட்டங்களில் ராம்நகர், மண்டியா, மைசூரு, குடகு இந்த மாவட்டங்கள் எல்லாம் மஞ்சள் நிற எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. எனவே மழை என்பது பருவ காலத்திற்கு முன்பே, பருவமழை என்பது வழக்கமாகவே ஜூன் மாத இறுதியில் தொடங்கும், மூன்றாவது வாரத்தில் தொடங்கும் என்பதுதான் கர்நாடகாவின் நிலை. ஆனால் பருவமழைக்கு முன்பே இந்த கனமழை தொடங்கி இருப்பதால் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. மக்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமோ அதே போல அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயமும் மக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கையாக வைக்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.